அதாவது ஒரு வீட்டு மனையில் போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வண்டி வச்சு ட்ரில் பண்ணால் செலவு குறையுமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்வீலு ரோபோ வண்டி வச்சு ட்ரில் பண்ணால் செலவு குறையுமா அப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுவதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரிக்கு வச்சு வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச் போர் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவு ரொம்ப அதிகமாக வந்து செலவு குறைக்கிறதுக்காக வந்து நம்ம வீடெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இடைஞ்சலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இல்லை காம்பவுண்டுக்குள்ளே இந்த மாதிரி இடைஞ்சலான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடும்போது இந்த மாதிரி இன்வீல் வண்டி அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ரோபோ வண்டி தான் செட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக தான் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டு மனையில் நீரோட்டம் வந்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இது வந்து நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் எழுத்து நீரோட்டினர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேன். ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இறைமங்கலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா velliyampalayam அப்படிங்கிற பகுதி அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மனையில் தான் நீரோட்டமாக கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த வீட்டு மனையில் வீடு இல்லாமல் கட்டிட்டாங்க. கட்டினதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பஞ்சாயத்து தண்ணி, இந்த பஞ்சாயத்து குடி தண்ணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது, போர் போட்டுடலாம் அப்படின்ட்டு நம்மளை வந்து நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து சர்வே பண்ணி அவங்களுக்கு ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அதாவது ஈசானி மூலை அப்படி இல்லைன்னா ஜலமூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜலமூலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்த்து மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர், அதாவது 3 நீரூற்று மட்டம் நீர் ஊற்று வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கிற இடத்த ஜங்ஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா 3 ஊற்று சந்திக்கிற இடத்த செலக்ட் பண்ணி அடிக்கடி செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 to 80 அடி அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கேப் வந்துடும். செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 140 இல்லை 150 அந்த ரேஞ்சில் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேர்டு கேப்பு ஒரு 300 to ஒரு 350 அந்த ரேஞ்சில் வரும். உங்களுக்கு வீட்டு மனைக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லேயர் இல்லை 2 லேயர் உடஞ்சாவே போதும், போதுமான தண்ணி கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா பெரிய வண்டி செட் பண்ண முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இன் வீல் இல்லை ரோபோ தான் செட் பண்ண முடியும். சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு பெரிய வண்டி செட் ஆகிற மாதிரி நம்ம ட்ரில் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் செலவு முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவே வந்து இன் வீல் இல்லை ரோபோ செட் பண்ணி ஓட்டுறோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா 50ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 80 90 கிட்டத்தட்ட ஒரு 2 மடங்காட்டவே வந்துடுன்னு வச்சுங்களேன். 50 முடிகிறது கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா ஆகும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.75 இன்ச்சு போர் போட்டால் கூட ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 50 ரூபா ஆகுங்கிறது ஒரு 60,000 முடிச்சிடலாம். சப்போஸ் எனக்கு வந்து பெரிய வண்டியில் போகிற மாதிரியே 6 இன்ச்சு போரே தான் போடணும் அப்படின்னா இன்வீலும் சரி இல்லை ரோபோவிலும் சரி கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மடங்காட்டம் அதிகமாக வந்துடுன்னு வச்சுங்களேன். அதனால செலவுகள் ரொம்ப அதிகமாக தான் வரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுவதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா போர் போடுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொன்னதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஒரு நாள்லேயே இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 65 to ஒரு 70 அடி அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்துச்சு. அந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மனைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கம்பல்சரி வந்துச்சு. ஏன்னா ஒரு 1.5 இன்ச்சு தண்ணிக்கு மேலேயே இருக்கும் அந்த ஒரு மட்டத்தில் மட்டுமே. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டோரேஜுக்காக கீழே ஓட்டி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க.
அப்படி கீழே ட்ரில் பண்ணும்போது அடுத்த கேப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 140 டு 150 அந்த ரேஞ்சிலே வந்துச்சு. அந்த ரேஞ்சில் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வண்டி ட்ரில் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சு டு ஒரு 4 இன்ச்சு தண்ணியாட்டு இருக்கும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணிச்சு. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 180 அடி தான் ஓட்டவே முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே வண்டிக்காரங்களுமே ட்ரில் பண்ண முடியாது.
கம்ப்ரஸர்
தான் வேணால் ஐடியல் ஆகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ப்ளஸ்ஸிங் பண்ணி அதோட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணியாச்சு. சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்பந்தம், போர்வெல் சம்பந்தம் மென்மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவத்தை கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வீடியோ மூலம் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்திலோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு ஓட்டணும், சைடு போர் அமைக்கணும், இல்லை தொழிற்சாலைக்கு இண்டஸ்ட்ரிக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.